கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்க சுந்தர் சி இயக்கும் படத்திற்கான அனௌன்ஸ்மெண்ட்டு நேற்று அஃபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. ராஜ்கமல் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் கடனில் கமலஹாசன் இருப்பதாக ஒரு தகவல். அதற்கு காரணம் வந்து தக் லைஃப் தான். ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு, மணிரத்னமும் கமலஹாசனும் நாயகன் படத்திற்கு பிறகு மீண்டும் இணைகிறார்கள் அப்படின்ற ஒரு பெரிய பில்டப்பு, அதற்கான செலவு எப்படியோ கொண்டு போய் சிம்போலாம் உள்ள நடிச்சிருந்தாங்க. படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஷோடே ஒன்றும் இல்லைப்பான்னு ஆயிடுச்சு. வந்து அதில் ஒரு பெரிய, அதாவது விக்ரமில் சம்பாரிச்சதெல்லாம் இதில் விட்டுட்டாரு. ஒரு சர்க்கிள். இதுக்கு முன்னாடி கமலஹாசன் எத்தனையோ ஏற்ற தாழ்வுகள்லாம் பார்த்துருக்காரு. அவர் பார்க்காத தோல்வியும் கிடையாது, அவர் பார்க்காத ஒரு வெற்றியும் கிடையாது. அதை தாண்டி வந்து தன்னுடைய நண்பர் ரஜினிகாந்த்கிட்ட ஒரு எனக்காக ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்போது உண்மையிலேயே ரஜினிக்கு எப்படியாப்பட்ட ஒரு மனசு அப்படின்னா யாராருக்கும் உதவி பண்ணியிருக்காரு. வந்து திரையுலகில் யாராருக்குன்னு மீன் வந்தால் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் படம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறமா எஸ்பி முத்துராமன் யூனிட்டுக்காக பாண்டியன் படம் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து ஏன் பாலச்சந்தர் சாரை கவிதாலயா கொஞ்சம் நலிவில் இருக்கும் பொழுது முத்து படம் பண்ணி கொடுத்தது அப்படி தான். அந்த சம்பளம் கூட வந்து பாலச்சந்தர் சாரோடைய டாக்டர் வந்து பேசும்போது கூட அவங்க ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லும்போது ஓகே நீங்கள் ரைட் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அது ஏ சம்பளத்தோடு சேர்த்து ஏரியா வாங்கிக்கினார் ரஜினி. டிஸ்ட்ரிபியூஷன் ஏரியாவும் ரெண்டு ஏரியா வாங்கினார் அப்படின்லாம் உண்டு. வந்து அப்படி வந்து ரஜினி வந்து ஒரு புன் முட்டையிடும் பார்த்து இப்போ கமலஹாசனுக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. இல்லை ஒரு நட்பில் தாண்டி ஒன்றும் இதில் என்ன இருக்குது, வந்து என் நண்பன் தானே, ஒரு ஐம்பது வருஷ கால நட்பு. அப்படி கமலும் ரஜினியும் ஒன்றா இருக்கும் பொழுது கமல் சொன்ன ஒரு விஷயந்தான் வந்து, நண்பா நாம் ரெண்டு பேரும் தனித்தனியாக போவோம். அதுதான் ஒரு கவிதையாக எழுதியிருக்காரு. வந்து தனித்தனியாக போவோம், நம்மளுடைய சம்பளம் வந்து ரெண்டு சம்பளம் வேறு வேறு உயரும். இப்படி நம்ம ஒன்றா நடிக்கிறதுனால சம்பளம் வந்து பாதி பாதியாக நமக்கு வருது, முழு சம்பளமாக வரல அப்படின்னு சொன்னவர் அவர் தான். ஒரு பக்கம் வந்து கலைஞானி உலகநாயகன், இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார். எப்படியாவே உங்களுடைய பயணம் இன்றைக்கி வந்து எழுபது வயதை கடந்துட்டாங்க, உச்சத்தை தொட்டுட்டாங்க. தன்னுடைய நண்பனுக்காக ஒரு படம் அப்படின்போது அப்புறம் ரஜினியோடைய புகழெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி ரஜினி கமல் அப்படின்ற ஒரு கிளாஷ் இருக்கு இல்லைங்களா, அது பெரும்பாலும் பண்டிகை நாட்களில் தான் நிறைய வந்திருக்குது அந்த படங்களுடைய. நீங்கள் அப்போத்துலேருந்து எயிட்டிஸ்லேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகை நாளில் வந்திருக்குது. அந்த கிளாஸில் வந்து ரெண்டு ரசிகர்களுக்குமான மோதல்லாம் கூட நடந்திருக்குது. ஆனால் எப்பவும் இவங்களை வந்து எப்பவுமே வந்து விட்டு கொடுத்ததே கிடையவே கிடையாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய படங்களை சொல்லலாம். வந்து தளபதி குணா, தேவர் மகன் பாண்டியன், மாப்பிள்ளை வெற்றி விழா, பணக்காரன் இந்திரன் சந்திரன், பாட்ஷா சதி லீலாவதி, தங்க மகன் தூங்காதே தம்பி தூங்காதே, நல்லவன் நல்லவன் எனக்குள் ஒருவன், நான் சிகப்பு மனிதன், காக்கி சட்டை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே போயிடலாம். சரிங்க, ரஜினி தான் உதவி பண்ணார், ரஜினி தான் உதவி பண்ணார், கமல் எதுவும் உதவி பண்ணலையா அப்படின்ற ஒரு கேள்வியெலாம் கூட இருக்கும். வந்து அது இந்த வீடியோவில் ரெண்டு ஒரு சம்பவத்தை நான் சொல்ல போகிறேன். நான் வந்து குறிப்பாக வந்து பாட்ஷா படம் ரிலீஸ் ஆகுது. அதே சமயத்தில் சதி லீலாவதியும் ரிலீஸ் ஆகுது. ஒரு பொங்கலுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பொங்கலுக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு படம் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நைன்டி ஃபைவ்ல. பாட்ஷா வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிடுது. சதி லீலாவதி ஜனவரி பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த பாட்ஷா அப்புறம் பார்ப்போம், சதி லீலாவதி பார்ப்போம். சதி லீலாவதி கமல் தான் ப்ரொடியூசர், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான். அது யாருக்காக எடுக்கிறாருன்னா இயக்குனர், மறைந்த இயக்குனர் பாலுமகேந்திராவுக்காக. பாலுமகேந்திரா கொஞ்சம் நலிவாக இருக்கிறார், வந்து கொஞ்சம் பொருளாதார சிக்கலில் இருக்கார். அவருக்கு ஒரு படம் எடுக்கணும். ஏன்னா மூன்றாம் பிறைன்னு ஒரு கமலுடைய திரைவாழ்வில் மிக முக்கியமான ஒரு படம். அந்த படத்தை எடுத்தவர் வந்து பாலுமகேந்திரா. ஒரு மி இன்னைக்கு வரைக்கும் அது எவர்கிரீன் வந்து. அதாவது கர்நாடகாவில் கர்நாடகாவில் ஒரு ஷூட்டிங் நடக்குது. அதில் வந்து கமலஹாசன் வந்து டான்ஸ் அசிஸ்டண்ட், தங்கப்ப மாஸ்டருடைய அசிஸ்டண்ட்டு, ஒரு கன்னட படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டுக்குள்ளே ஒரு தமிழ் படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கன்னட படத்துக்கு ஒரு பிரேக் ஒன்று விடுறாங்க. யாரோ ஒரு ஆர்டிஸ்டுக்காக பிரேக் விடுறாங்க, டான்சர்ஸ்லாம் கொஞ்சம் போய் ஓய்வு எடுங்கன்னு. அப்போ அந்த யூனிட்டில் இருக்கிறவங்க கமலஹாசன் கிட்ட சொல்கிறாங்களாம், எப்போ உங்கள் ஊர் ஒருத்தர் ஒரு கேமராமேனு பெரிய கட்டிக்காரன், எல்லா ஜன்னலையும் திறந்து வச்சுட்டு கேமரா பண்ணிக்கிட்டு இருக்காரு, போய் பாருங்கள். அதாவது அவைலபிள் லைட்டில், லைட்டே இல்லாமல் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, போய் பாருன்னு. யார் அந்த கெட்டிக்காரன் கமலஹாசன் போய் பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு அவைலபிள் லைட்டில் ஒருத்தர் பிரமாதமாக அந்த ஆங்கிள் வச்சு படம் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் தான் பாலுமகேந்திரா. போய் பேசுகிறாரு. அவருடைய வேவ்லென்த் இவருடைய வேவ்லென்த், அவர் சார்ந்த இலக்கியம் இவர் சார்ந்த இலக்கியம், இவர் சொல்கிற கதை அவர் சொல்கிற கதை, இப்படியே அந்த ஒரு வேவ்லென்த் செட் ஆகுது இல்லைங்களா. எப்படியாவது இவரை காக்கா பிடிச்சி நம்ம இவர் படத்தில் நடிச்சிடணும், இல்லை எப்படியாவது காக்கா பிடிச்சி நம்ம கதையை இவர்கிட்ட சொல்லிடணும், நம்ம கதையை இவர் வச்சு படம் பண்ணணும். இப்படியா அந்த நட்பு தொடர்ந்து தான் அது அப்படியே ஒவ்வொன்றா வளர்ந்து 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 மூன்றாம் பிறை வரைக்கும் வந்தது. அதுக்கப்புறம் கமல் பாலுமகேந்திராவுடைய நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பாலுமகேந்திராவுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு சிக்கல் வரும்பொழுது அவருக்கு ஒரு உதவி செய்வதற்காக ராஜ்கமல் பிலிம்ஸில் தயாரிக்கிற படமாக தான் சதி லீலாவதி. டைரக்ஷன் வந்து பாலுமகேந்திரா. இந்த சதி லீலாவதின்னு தலைப்பு வச்சப்போ நிறைய பேர்லாம் என்ன ஆகுது அப்படின்னு எம்ஜிஆர் நடித்த படம் அது சதில். இப்படி ஒரு படத்தை எம்ஜிஆர் எவ்வளோ மாஸ் தலைப்புலாம் இருக்குது, நாடோடி மன்னன், மன்னாதி மன்னன் இப்படிலாம் இருக்குது. ஆனால் சதி லீலாவதின்னு வச்சுருக்காங்களே என்ன இது அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த படத்துக்கான கதை வந்து பாலச்சந்தர் அவர்களுடைய வலதுகரமாக இருந்த அனந்து அவர் எழுதின கதை தான். த டெவில் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படத்தோட உல்டான்னு கூட சொல்லலாம். அது வந்து இது ரெண்டு பொண்டாட்டிக்காரன் கதை. அது ரெண்டு பொண்டாட்டிக்காரன் கதை வந்து ஏற்கனவே பாலுமகேந்திரா அடித்து நவுத்துன ஒரு நபர் வந்து ஒரு படம் வந்து ரெட்டைவால் குருவி, செம்ம காமெடியாக இருக்கும். அது பிரமாதமான ஒரு படம், அவ்வளோ ஹியூமராக இருக்கும் ரெண்டு பொண்டாட்டி. இன்னொரு படம் வந்து கொஞ்சம் சீரியஸாகவும் கொஞ்சம் அர்த்தமாகவும் அது அது ஒரு வித்தியாசமான படம் வந்து மறுபடியும் இப்படி ஏற்கனவே பண்ணவர் வந்து இது எல்லாம் டிஸ்கஷன்லாம் முடிச்சு முழுக்க முழுக்க ஒரு காமெடி படம். இந்த இந்த காமெடி எனக்கு வருமா கமல் அப்படின்னு கேட்டபோது நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க சார், நீங்கள் அதெல்லாம் பண்ணுவீங்க, ஓகே. அப்போ ஆர்டிஸ்ட் யார் யாருக்கு என்னென்ன ஆர்டிஸ்ட் போது அதில் ரமேஷ் அரவிந்த், ஈரா நடிச்சிருப்பாங்க. கமலுக்கு யார் ஜோடி அப்படின்னு பாலுமகேந்திரா கேட்டால் கமல் சொன்ன ஒரு வார்த்தை பாலுமகேந்திரா ஷாக் ஆகிட்டார். கோவை சரளா அப்படின்னா. அப்படி கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தவர் வந்து கிண்டலுக்கு சொல்கிறீங்களான்னாராம். ரியலாக கோவை சரளா தான் அப்படின்னாரு. அவருக்கு நம்பிக்கையே இல்லையா வந்து ஒரு மாதிரி என்ன கமல்னாரா, இல்லை இல்லைங்க கரெக்டாக வரும் கோவை சரளா தானே. கமல் கோவை சரளா சம்மந்தப்பட்ட காட்சி ஒரு அஞ்சு நாள் எடுத்திருக்காங்க. அந்த அஞ்சு நாளும் பாலுமகேந்திராவுக்கு துளி கூட திருப்தி இல்லை. காரணம் என்னன்னா என்னடா அதுன்னு. ஆனால் ஆறாவது நாள்லேருந்து அவர் புரிஞ்சுக்கிட்டார் வந்து செமையான ஒரு ஆர்டிஸ்ட் கோவை சரளா, கரெக்டாக கமல் சூஸ் பண்ணியிருக்காரு, இதை ஆடியன்ஸ் கொண்டாடி தீர்ப்பாங்க, கமலோடைய ஐடியாவே ஐடியா வேற லெவலில் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பாலுமகேந்திரா பயங்கர உற்சாகமாயிட்டாங்க. கோவை சரளா கூட சொல்லுவாங்க வந்து மனோரமாவுடைய இன்னொரு ஜெராக்ஸ் அப்படின்வாங்க. மனோரமாவுடைய இன்னொரு ஜெராக்ஸ், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் வெளுக்கக்கூடியவர். அப்படி அந்த சதி லீலாவதி ஒரு பொங்கலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வந்த ஒரு படம் வந்து அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு தாண்டி வந்து அந்த படம் வந்து பெருசாக வந்து பேசப்பட்ட ஒரு படம். இங்கே தொடங்குறதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது வந்து படம் முழுக்க ஒரு ஹியூமர் போய்கிட்டே இருக்கும். வந்து கமல் அட்டகாசம் பண்ணிட்டு இருப்பார். அது ஒரு பெரிய வசூலும் கொடுத்த படம். அதுலேருந்து ஒரு பெரும் தொகையை வந்து பாலுமகேந்திராவுக்கு கொடுத்தது. என்னென்ன கிளாஷ்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, போட்டி அப்படின்போது என்ன சொல்கிறேன்னா முக்கியமான ஒரு விஷயம். கமலஹாசன் வந்து உதவி செய் என்ன ரஜினி உதவி செஞ்சு கமலஹாசன் உதவி செஞ்சுக்கிறார். அதே போல் ஜி என் ரங்கராஜன் கமலை வச்சு படம் பண்ணவர். அவருக்கு ஒரு கட்டத்தில் அந்த வீடு, அவர் இருக்கிற வீடு வந்து ஏலத்துக்கு போக போகுதுன்னு தெரிஞ்சு தன்னை வச்சு படம் பண்ணவர் நல்ல ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லி அவருக்காக ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. ஒரு பதிமூணு நாள் கால் ஷீட்டில் அந்த படம் தான் வந்து மகராசன், ஒரு கறிக்கடைக்காரராக நடிச்சிருப்பாப்புல கமல் வந்து. கவுண்டமணியை செந்திலாம் வந்து கோழி வாங்க வருவாங்க. இது சின்னதாக இருக்க சொல்ல உச்ச கோழி சின்ன கோழி, இது பெருசாக இருக்க சொல்ல உச்ச கோழி பெரிய கோழி அப்படின்ட்டு ஒரு காமெடி பண்ணியிருப்பார். அது முழுக்க முழுக்க ஜி என் ரங்கராஜனுக்காக நடிச்சு கொடுத்த படம் அந்த படம் வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம்னா இந்த பக்கம் அப்படியே அதே ஜனவரி மாதம் பொங்கலுக்கு சதி லீலாவதி எப்படி ரிலீஸ் ஆச்சோ அதே போல் பாட்ஷா, பாட்ஷாவும் ஒரு நன்றி கடனுக்காக ரஜினிகாந்த் வந்து பண்ணது. நன்றி கடன் இந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாட்ஷா படத்தினுடைய producer Sathya movies R M Veerappan. இது என்ன நன்றி கடன் அப்படின்னா எம்ஜிஆருக்காகவே தொடங்கப்பட்ட ஒரு பட நிறுவனம் சத்யா மூவிஸ். அப்புறம் எம்ஜிஆர் சிஎம் ஆன பிறகு அந்த படம் யாரை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய ரஜினி வச்சு படம் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய நிறுவனம். ரஜினிக்கு என்னன்னா எம்ஜிஆர் இடத்துல நம்மளை வச்சு பார்த்துருக்காரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள், எப்படியாப்பட்ட இது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்போ ரஜினி வளர்ந்த காலத்தில் சத்யா மூவிஸ் நிறைய படங்கள் எடுத்து எடுத்து இது பண்ணாங்க. அப்போ சத்யா மூவிஸ் படம் பண்ணாமல் இருந்தப்போ ரஜினி ஒரு பக்கம் அண்ணாமலை சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ ஆர் எம் வீரப்பன் அவர்கள் கேட்குறாரு, நமக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு. தாராளமாக பண்ணலாம் சார் அப்படின்ட்டு டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா. சத்யா மூவிஸில் எப்பவுமே கதை இலாக்கான்னு இருக்கும். வந்து அது காலமாக இப்போல்லாம் அதெல்லாம் இல்லாமல் இப்போ கதையாசிரியர்களே இல்லாமல் போயிட்டாங்க இப்போ. அப்போ அந்த கதை இலாக்காவில் உட்காந்து ஒரு கதையை வந்து ரெடி பண்ணுறாங்க. ஒரு சிம்பிளான ஒரு கதை. உங்கள் எல்லாருக்கும் பாட்ஷா கதை தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு மாணிக்கம், அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அந்த மாணிக்கம் வந்து பாம்பேயில் மிகப்பெரிய தாதா. ஏன் தாதாவானா, எதுக்கானா, இப்போ ஏன் மாணிக்கமாக அவன் இருக்கான், அவ்வளோதான் கதை. இந்த படத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த படத்தில் வந்து தேவாவோட மியூசிக். ஏன்னா ஆர்எம்பி என்னன்னு நினச்சாராம், இளையராஜா நல்லாயிருக்கும், இளையராஜா பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும், படமும் மாசாக இருக்குது அப்படின்பொழுது ரஜினிகாந்துக்கு என்னென்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அண்ணாமலை தேவா பண்ணிட்டாரு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு பாட்டு வந்தேண்டா பால்கார எவருக்குன்னு அடிக்குது. ஆனால் தேவா இருக்கட்டும் அப்படின்னு. இளையராஜா ஒன்றும் இல்லை, இளையராஜா இருக்கட்டும். அதே சமயத்தில் ரஜினிக்கு என்ன ஆசைனா, ரஜினியோடைய பாடல்கள் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் வைரமுத்துடைய வரிகள் தான். இந்த வைரமுத்து இருந்தே ஆகணும் என் பாட்டில் அப்படின்னு இது பண்ணுறார். அப்போ வைரமுத்துவும் இளையராஜாவுக்கும் ஒரு பெரிய தகராறு. ஆனால் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து ப படம் பண்ணுறது கிடையாது. ஆனால் வைரமுத்து இருக்கணும், தேவா தான் இருந்தாங்கன்னா ஆரம்பி ஓகேன்றார். இது தேவானான்ற ரெண்டாவது சான்ஸ் அவர் தேனிசை தென்றல் தேவாவுக்கு மிகப்பெரிய ரெண்டாவது சான்ஸ், இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஒட்டுமொத்தமாக இறங்கி பாட்ஷாவுக்கு அவருடைய ஒட்டுமொத்த திறமையை அதில் காட்டியிருப்பார். நான் ஆட்டோக்கார ஆட்டோக்காரன் இன்றைக்கும் ஆயுத பூஜையில் இடுக்கு சந்து பொந்து எங்கெல்லாம் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குதோ இந்த பாட்டு ஒளிபரப்பாமல் இருக்கே இருக்காது. ஆட்டோக்காரர்களுடைய தேசிய கீதம்னு சொல்லலாம். அதை தாண்டி அந்த படத்தினுடைய பிஜிஎம், அந்த படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங், இதெல்லாம் தேவா கலக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ரெண்டு கிளாஷாக வந்த படம் வந்து இந்த படம் வந்து இது ரெண்டுமே வந்து ஒரு படம் வந்து சதிலீலாவதி தன்னுடைய நண்பரும் முக்கியமான இயக்குனருமான பாலுமகேந்திராவுக்கு ஒரு உதவிக்காக கமல் பண்ணுது. இந்த படம் தன்னை வந்து வளர்த்து விட்ட ஒரு பட நிறுவனம், எம்ஜிஆரை வச்சு ஓஹோன் படம் எடுத்த ஒரு நிறுவனம், ஒரு நன்றி கடனுக்காக ஒரு படம் பாட்ஷா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்னைக்கு வரைக்கும் ரஜினி சொல்லுவார், வந்து ஒரே ஒரு பாட்ஷா தான் அப்படின்னு. அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணுறதோ அல்லது பார்ட் டூ எடுக்கிறதோ கிடையவே கிடையாது. அது ஒரு மாஸ்டர் பீஸ், அதோடு அதை விட்டுடணும் அப்படின்னு சொல்லி. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மாப்பிள்ளை படம் ரிலீஸ் ஆகின அன்னைக்கு தான் வெற்றி விழாவும் ரிலீஸ் ஆச்சு. மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா கமர்ஷியலான படம். அந்த படத்தை வந்து ராஜசேகர் டைரக்ட் பண்ணியிருந்தார். சிரஞ்சீவியோட சொந்த படம் என்னோட ராசி நல்ல ராசி அப்படின்ற அந்த சாங் வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு சின்ன சிம்பிளான ஒரு விஷயந்தான் வந்து அடங்காப்படாரியாக இருக்கிற ஒரு மாமியார், அந்த மாமியாரை அடக்கிற ஒரு மருமகன், அவ்வளோதான் கதை. இந்த ஒன்லைனில் சொன்னோம்னா மாமியாராக ஸ்ரீவித்யா நடிச்சிருப்பாங்க. ரஜினி நடித்த முதல் படத்தினுடைய கதாநாயகி.
அபூர்வ ராகங்கள். அது பிறகு மாமியார் தளபதி படத்தில் ஸ்ரீவித்யா ரஜினிக்கு அம்மா. இந்த படத்தில் அமலா ஜோடி, பாட்டெல்லாம் super duper hit. S S சந்திரனும் வினு சக்கரவர்த்தி ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி கடைசியில் அப்படியே அந்த ஸ்ரீவித்யா மாறுற காட்சிகளில் ரஜினி பேசுகிற பஞ்ச் டைலாக்கில் தேட்டரே அல்லோகலப்பட்டது. எவ்வளவு கிரீனாக அடிச்சு தூக்குச்சு. இந்த பக்கம் வெற்றி விழா, அப்படியே ஒரு ஹாலிவுட் படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இந்த படத்தை பிரதாப் போத்தன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். நடிகரும் இயக்குனருமான மறைந்த பிரதாப் போத்தன். சிவாஜி ப்ரொடக்ஷன் இந்த படத்துக்கு வந்து தயாரிப்பு. இந்த படத்தை சசிகலா அமலா ரெண்டு பேர் ஜோடி. ஒரு ஞாபக மருதி சம்பந்தமான இது. ஒரு அதிகாரி, அவனுக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் போயிடும். அந்த நினைவுகள் வரும்பொழுது என்ன ஆகும், அவனை எதிரி துரத்துறாங்க. இதன் பின்னணியில் யார் இருக்காங்க, இவனை ஏன் துரத்துறாங்க, இவனுக்கு எப்படி வந்து ஞாபக மருதியாச்சு, இதுதான் கதை. இதில் முக்கியமாக வந்து சலீம் கவுஸ் பிரமாதமாக நடிச்சிருப்பார். நீங்கள் வேட்டைக்காரன் படம் விஜயில் பார்த்து, விஜய் படம் வேட்டைக்காரன் பார்த்தீங்கல்ல, அதே சலீம் கவுஸா. யார் அந்த நடிகர் அப்படின்ற அளவு கேட்குற அளவு கொண்டு வந்து சேர்த்த படம். தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து சலீம் கவுஸ். கலக்கி எடுத்த ஒரு படம். இந்த படத்துலையும் இளையராஜாவுடைய பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. மாறுகோ மாறுகோ அந்த சாங்குக்கு வந்து தியேட்டரே அல்லோகலப்பட்டது. இது மாதிரி ரெண்டு கிளாஷ் வந்து எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். தளபதி குணா அப்படி தியேட்டரே அல்லோகலப்பட்டுச்சு. தளபதியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டைல் கட்டிட்டு இருந்த குணாவுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வேஷம்லாம் போட்டுட்டு வந்தாங்க. வந்து என்ன பைத்தியக்கார வேஷம் போட்டுன்னு வந்துக்கிறீங்கன்னு கமல் ரசிகர்களை கிண்டல்லாம் பண்ணாங்க. அடிதடியெல்லாம் நடந்தது. போஸ்டர் கிழிச்சாங்க, பேனரை வந்து இது பண்ணாங்க. கமல் ரசிகர்கள் டம்ளர் கொடுத்தாங்கன்னா ரஜினி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டபரா செட் கொடுத்தாங்க. இவங்க லண்டு கொடுத்தா அவங்க வந்து ஜாங்கிரி கொடுப்பாங்க முதல் நூறு டிக்கெட்டுக்கு. இப்படிலாம் இருந்த காலகட்டம். ரஜினி கமலை வைத்து ஏற்கனவே டைரக்ட் பண்ணவர் தான் சுந்தர்சி, நம்ம சொல்லியாச்சு அது வந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா எத்தனையோ படங்களை இயக்கியிருக்காரு S P Muthuraman sir, K Balachander sir, அப்புறம் மறைந்த இயக்குனர் ராஜசேகர். இதில் முக்கியமான ஒரு டைரக்டர் நம்ம சொல்லியாகணுங்க வந்து பில்லா கிருஷ்ணமூர்த்தி. அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி. பில்லா படத்துக்கு அப்புறம் ஒரு பில்லா கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் வந்தது. பில்லாவுடைய வெற்றி என்னன்னு தெரியும். பில்லாவுடைய ரீமேக்கில் தான் அஜித் நடிச்சு அப்படி ஒரு மாபெரும் வெற்றியை அஜித்துக்கு கொடுத்த படம் வந்து. சரி, இந்த பில்லா கிருஷ்ணமூர்த்தி யார்? இவர் வந்து ரஜினியை வச்சு பில்லா படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கமலஹாசனை வச்சு வாழ்வே மாயம்னு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக கிருஷ்ணமூர்த்தி தான் அவர் பேர். அப்போ நேருவுடைய அரசாங்கத்தில் தனிச் செயலாளராக இருந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. தனிச் செயலாளராக இருந்து சினிமா மேல் உள்ள ஆர் ஆர்வத்தில் அதை வேலை வேணாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டார், சென்னைக்கு வந்துட்டார். வந்து அவர் ஒரு படம் தயாரித்தார். ப்ரொடியூசர் ஆக்சுவலாக அவர் வந்து சரசா எம்எல் அப்படின்ற ஒரு படத்தை தயாரித்தார். அந்த படத்தில் யாருன்னா தயாரிப்பாளரும் நடிகருமான Balaji hero, Savitri heroine, M R Radha வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு. அப்படி ஒரு தயாரிப்பாளர் இருந்து அதுக்கப்புறம் வந்து லாஸ் ஆயிடுச்சு அவருக்கு வந்து, கிருஷ்ணமூர்த்திக்கு லாஸ் ஆயிடுச்சு. யாரை ஹீரோவாக வச்சு படம் எடுத்தாரோ பாலாஜி, அவருடைய கம்பெனிலே போய் ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணார். எப்படி பாருங்கள், ஒரு வாழ்க்கை எப்படி ஒருத்தர் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்குது பாருங்க.
ஜவஹர்லால் நேரு கிட்ட வந்து பிரதமராக இருந்தபோது இருந்தவர், சினிமா ஆசைக்காக இங்கே வந்தவர், தயாரிப்பாளர் ஆனவர், அப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆனவர், அப்புறமா வந்து பாலாஜி வந்து பில்லா படம் எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணி அந்த படத்தை முதல்ல டைரக்ட் பண்ண வேண்டியது வந்து எஸ் விஜயன். அவருக்கும் தயாரிப்பாளர் பாலாஜிக்கும் ஒரு சின்ன கிளாஷ். தயாரிப்பாளர் பாலாஜி யாருன்னா மோகன்லாலுடைய மாமனார். சின்ன கிளாஷ் ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன கோபத்தில் என்ன பண்ணிட்டாரு, என் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வச்சு நான் எடுத்துப்பேன், கிருஷ்ணமூர்த்தி வச்சு நான் எடுத்துப்பேன், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லி பில்லா பட வாய்ப்பு அப்படி தான் கொடுத்தாரு கிருஷ்ணமூர்த்திக்கு. அந்த படத்தினுடைய சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு அப்புறம் அவர் பேர் வந்து பில்லா கிருஷ்ணமூர்த்தின்னு ஆயிடுச்சு. அவரே தான் வாழ்வே மாய் என்ற ஒரு அற்புதமான படத்தை எடுத்தவர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அது அந்த படத்தை தயாரித்தவரும் பாலாஜி தான். இல்லை, ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு இயக்குனர்கள் வந்து சம்பளம் வாங்குறாங்க பாருங்கள், வந்து ஐம்பது கோடி கொடு, எழுபத்தஞ்சு கோடி கொடு, நூறு கோடி கொடு, வாங்குங்க, தப்பே கிடையாது. வந்து ஒரு படத்திற்கான பெரும் பட்ஜெட்டை ஹீரோவும் இயக்குனருக்குமான சம்பளம் தான் போயிடுது வந்து. அதுவும் இப்போ உள்ள இயக்குனர்கள்லாம் தான் வளர்த்து விட்ட ஆள், தான் வந்து முதல் படம் கொடுத்த வாய்ப்பு கொடுத்தோம், அதெல்லாம் கிடையாது, அந்த நன்றி கடன்லாம் கிடையாது. இட்டாயி கொஞ்சம் உச்சத்துக்கு வந்த பிறகு யாராக இருந்தாலும் அறுபது கூட எழுபது கூட கோடியில். ஆனால் பில்லா படம் ஒரு ரஜினிகாந்தை வைத்து சூப்பர் டூப்பர் இட்டு படம் கொடுத்து இட்டு படம் எடுத்த டைரக்டர் வாழ்வே மாயம், பாட்டு அத்தனையும் சூப்பர் ஹிட்டு. அந்த படத்துக்கு வந்து கங்கை அமரன் மியூசிக்கு, பல பேர் இளையராஜா நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு படத்தையும் இயக்குனதுக்காக பில்லா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு கொடுத்த சம்பளம் என்ன தெரியுங்களா? ஒரு பழைய ஃபியட் காரு பாருங்க, ரெண்டு படத்துக்கு சேர்த்து. ஏன்னா ரஜினி கமலை பற்றி பேசும்பொழுது கண்டிப்பாக பில்லா கிருஷ்ணமூர்த்தியும் பில்லாவையும் வாழ்வே மாயத்தை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணுன்றதுக்காக தான் பேசுனது. அதையெல்லாம் ஒரு ஃப்ளாஷ்பேக்காக இவங்களுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு எழுபது வயதை தாண்ட ஒரு நபர், ரெண்டு பேரும் நண்பர்கள், ரெண்டு பேரும் திரையில் போட்டியானவர்கள். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை, தன்னுடைய சக நண்பர் சக நடிகர், அவருக்கு நான் ஒரு படம் பண்ணி தரேன். சுந்தர் சியோட படம் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாள் கால்ஷீட் கொடுத்துருக்காங்க ரஜினி. ஏக்தம் ஒரு பக்கா கமர்ஷியல் படம். இது மீம்ஸ்லாம் கூட போட்டுருக்காங்க, அரண்மனை ஃபைவ் அப்படின்னு. அந்த படம் கிடையாது, வந்து சும்மா மீம்ஸ் போட்டுருக்காங்க. ஒரு ஜாலியான ஒரு படம். சுந்தர் சியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் அதான் வந்து. ஏன்னா ரஜினி வச்சு அருணாச்சலம் ஒரு படம் எடுத்திருக்காரு, கமலை வச்சு சீரியஸான சு அன்பே சிவன் ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தில் கமல் ஒரு ஒரு கேமியோ ரோல் பண்ணுறார், முக்கியமான ஒரு கேமியோ ரோல் பண்ணுறார். அந்த ரோல் கேமியோ ரோலில் ரஜினியும் கமலும் சந்திக்கிற அந்த ரோல் தேட்டரே கொள்ள கொள்ளப்படும். டேட்டே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பொங்கலுக்கு ரிலீஸ். இதுக்கிடையில் ரஜினி கமல் சேர்ந்து பண்ண போகிற அந்த படம், அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறார்கள் என்பது இன்னும் பெரிய சஸ்பென்ஸாகவே இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.